அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். நான் சொல்லியிருந்தேன், இன்றைக்கி வந்து பூராடம் நட்சத்திரம் 3 வருஷத்துக்கு அப்புறமா இவரது கடுவெளி சித்தருடைய பூராட நட்சத்திரமும் பௌர்ணமியும் ஒன்றா சேருது. இன்றைக்கி பிரபஞ்சத்தின் சாவி சாவித்திரி தேவி. ஆனி மாதம்னாவே ஆனி மாதம் பௌர்ணமியில் நிறைய நார்த் இந்தியாவிலையும் சாவித்திரி தேவியை வணங்கி அதனால் ஒரு பொம்பளை குழந்தை பிறந்து அந்த குழந்தை தான் கணவனை காப்பாற்றுறதுக்கு யமங்கிட்டேருந்து மீட்டுக்குது. அதுக்கு பேரும் சாவித்திரின்னு வைக்கிறாங்க. அந்த சாவித்திரியை நினச்சோம் அந்த நூல் சுற்றி மரத்தை நூல் சுற்றி இதெல்லாம் அது எப்படி பண்ணலாம், சொம்பில் கொஞ்சம் தண்ணி எடுத்து போய் ஊற்றிக்கிட்டு மஞ்சள் குங்கெல்லாம் வச்சுக்கிட்டு அதை நம்ம பூஜை பண்ணலாம். கணவனுடைய ஆயுளுக்கும் சரி, இல்லை கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற நல்ல காதல் இருக்கணும்னு, இல்லை காதலர்களுக்கு உள்ள காதல் நல்லா இருக்கணும்னு, அதுக்கெல்லாம் கூட அந்த சாவித்திரி தேவி இது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்ன்றதை சொன்னேன். அதுக்கப்புறமா இது கடுவெளி சித்துறது இது அதிசயமாக வருதுன்றதுக்காக வேண்டி இதை நம்ம இப்போ போட்டுடணும், பூராடமும் இதுவும் வருதுன்னு போட்டுடணும்னு போட்டேன். அன்றைக்கி பார்த்து தான் இவங்க அன்றைக்கி முன்னாடி நாள் தான் இவங்க அகிலான்றவங்க அங்கே போயிருக்காங்க. ஆக்சுவலாக அகிலான்றவங்க அதாவது துபாய் சவுதியிலேருந்து வரும்போது அப்போ நான் கடுவெளி சித்தரை பற்றி பேசிகிட்டு இருக்கிறேன். அப்போ முதல்ல அவங்க சொல்கிறாங்களே இந்த அக்கான்னு சொல்லிட்டு அவங்க அங்கே போயிடுறாங்க கிட்ட. அந்த கடுவெளி அது வந்து புரசை மரங்களை உண்டு வாழுறாங்க. அந்த பெரிய புரசை மரம் இருக்குது அந்த இடத்துல. அது இந்த கோயில் நல்ல பெரிய கோயிலாகவே இருக்குது. ஆனால் சிவன் கோயில் மாதிரி பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த இடத்துலேருந்து தான் அந்த சிவனே வந்து உடச்சிக்கிட்டு வந்து அந்த வள்ளின்றவங்க வந்து அந்த புரசை இலைங்களை அவருக்கும் கொடுத்து அந்த வள்ளியை எல்லாரும் அவர் கொலுசை ஒரு இது கீழே விழுந்த கொலுசை பண்ணதுனால சுற்றி இருக்கிறவங்களாம் வேறு மாதிரி கேலி பண்ணி அப்போ இவர் வந்து கோவப்பட்டதுனால அந்த சிவனுக்கு உள்ளே இருந்து வந்து உடச்சிக்கிட்டு லிங்கத்தை வந்து காட்சி கொடுத்த இடம் இந்த இடம் தான், அந்த கோயில் இதுதான். ஆனால் காஞ்சிபுரத்துலேயும் இவருக்கு ஜீவசமாதி இருக்குது. நானும் ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறமா இப்போ தான் கடுவெளி சித்தரை பற்றி ஒன்றா வருதே பூராடம்னு போடுறேன். அதுக்கு முன்னாடி நாள் தான் இவங்க போயிருக்கிறாங்க. ஆனால் கனகம்பட்டி ஐயாவை பற்றி நான் சொல்கிறேன் 369 முறை எழுதுதெல்லாம் இவங்க சவுதியில் இருக்கும்போதே வச்சு எழுதிக்கிட்டே தான் இருந்தாங்க. அதெல்லாம் கட்டுக்கட்டாக எடுத்துன்னு வந்துட்டாங்க. 16 வருஷம் பொறுத்து இவங்களுக்கு குழந்தை பிறக்குது. அந்த இது வந்து கனகம்பட்டி ஐயாவும் வேண்டுறாங்க. ஆனாலும் என்றைக்கு இருந்தாலும் இப்போ இவங்க இருக்கிற இடத்துலேருந்து கடுவெளி ரொம்ப தூரம். என்றைக்கு இருந்தாலும் கடுவெளி ஊருக்கு போயிட்டு தான் இந்த குழந்தை பிறந்த விஷயம் நான் கேட்ட மாதிரி வந்து நான் சொன்ன விஷயங்களை இதில் சொல்லி நம்ம கடுவெளி ஊருக்கு போயிட்டு தான் அவருக்கும் ஒரு thanks சொல்லிட்டு இது பண்ணணும்னு நினச்சிக்கிறாங்க. போயிட்டு மறுநாள் தான் நான் என்ன அறியாமல் இந்த கடுவெளி சித்தரை பற்றி பூராடம் ஒன்றா வருது பௌர்ணமின்னு போடுறேன். அப்போ இவங்க எனக்கு அனுப்புகிறாங்க இந்த வீடியோவை. அனுப்பும்போது தான் என்னுடைய வீடியோ மேலே பாப்பாவது தெரியுது அவங்களுக்கு, நானும் அதை பற்றி ஏதோ போடுறேன் பொழுதுன்னு. இப்போ அவங்க நான் வந்து இது வந்து எடிட்டிங் சாஃப்ட்வேரில் இது வந்து கொஞ்சம் நல்லா பேசி அவங்க பேசுறதெல்லாம் சவுண்டாக இல்லை, அதனால் அதை வந்து கொஞ்சம் நல்லா இன்க்ரீஸ் சவுண்டாக பேசி போடலான்னு பார்த்தேன். காலையிலேருந்து பார்த்தேன், ஒன்றுமே முடியல. ஏன்னா நான் வேறு நிறைய இந்த பால்கோவா பூஜை பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சுருந்தேன் இல்லைங்களா. இன்றைக்கி நிறைய இந்த தண்ணியோட ரொம்ப சம்மந்தம் இருந்தது எனக்கு. சந்திராசிரமத்தில் நடக்கிற மாதிரி தண்ணிக்கு பைப்பு மோட்டருன்னு ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சு. நான் சொன்னேன் இல்லைங்களா கடுவெளி சித்தர்னா மழை வரும் அப்படின்னு. ஆனால் இந்த முறை என்னன்னா அந்த தண்ணியோடவே ஆக மொத்தத்தில் கடுவெளி சித்தர்னா சந்திரன் கூட ஏதோ சம்மந்தப்படுதுன்னு புரியுது எனக்கு. ஆகாயம் மனம்ன்றதுக்கும் சந்திரன் வருது இல்லைங்களா உங்களுக்கு. இப்போ எனக்கு கடுவெளி சித்தருக்கு இன்றைக்கி நான் புரிஞ்சுக்கிட்டது கடுவெளி சித்தருக்கும் சந்திரனுக்கும் சம்மந்தம் இருக்குது. எப்படி சந்திராஷ்டம சமயத்தில் அலைச்சலாக போதோ அதோட தண்ணி சம்மந்தப்படுது இல்லைங்களா? அதுவும் வந்து ஏன்னா கடுவெளினாவே மழை வரும்லாம் சொன்ன, நீர்வாழ் விலங்குகள் சொன்னோம் இல்லைங்களா? ஆனால் நீங்கள் தண்ணி சம்மந்தமான பிரச்சனையை காலையிலேருந்து ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன் நான். சரின்னு சொல்லிட்டு நான் இதை எடிட்டிங் சாஃப்ட்வேர் வேறு எனக்கு ஆல்மோஸ்ட் சந்திராஷ்டமம் மாதிரி தான் இருந்தது இன்றைக்கி. எடிட்டிங் சாஃப்ட்வேரும் ஒர்க் ஆகலை. அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன், அப்படியே அவங்க வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சதை அப்படியே காட்ட போகிறேன். இப்படியே காட்டினா கூட நீங்கள் வந்து இதை பார்த்தீங்களன்னா உங்களுக்கு நிச்சயமாக பிரபஞ்ச கனெக்ஷன் கிடைக்கும். லைனாக ஒன்று ஒன்றா நான் காட்டிக்கிட்டே போகிறேன். அப்படியே தயவு செஞ்சு பாருங்கள். அப்படியே வேண்டிக்கோங்க நீங்கள். ஏன்னா கடுவெளி சித்தர்னு உலகத்தில் நீங்கள் எங்கேருந்து வேண்டனாலுமே அது உங்களுக்கு கடுவெளின்னு நினைக்கும் போதே உங்களுக்கு அருள் கொடுக்கும். இந்த கோயிலே நீங்கள் டைரெக்டாக பார்க்குறீங்க. இந்த இடத்துல தான் சிவன் அவருக்கு காட்சி கொடுத்தது. அவங்க அகிலான்றவங்க அங்கே போயிட்டு அவங்க வீடியோ இப்போ தான் இந்த வாரத்தில் தான் அவங்க போயிட்டு வந்து இந்த வீடியோவை எனக்கு அனுப்பிச்சது. தயவு செஞ்சு இதை பாருங்கள். அதுவும் இன்றைக்கி பூராடமும் பௌர்ணமியும் இன்றைக்கி நீங்கள் பார்த்தாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான், வேறு எப்பாவது உங்களுக்கு பார்த்தாலும் அதிர்ஷ்டம் தான். அதனால் தயவு செஞ்சு பாருங்கள். அவங்க சிலதில் பேசியிருக்காங்க. என்னென்னா கொஞ்சம் சில இடங்கள்லாம் நேராக இல்லாமல் தலைக்கீழாக தெரியுது. அதை தான் எடிட்டிங் சாஃப்ட்வேர் எனக்கு நல்லா இருந்திருந்தானா நான் பண்ணியிருப்பேன். இங்கே பாருங்கள், நல்லாவே பெரிய சிவன் கோயில் மாதிரி தான் இருக்குது. வேண்டிக்குங்க தயவு செஞ்சு 11 முறை 11 முறை சொல்லி வேண்டிக்கிட்டே இருங்க. நடுவில் நடுவில் 11 முறை ஓம் கடுவெளி சித்தரே போற்றி, கடுவெளி சித்தரை போற்றின்னு சொல்லிக்கிட்டே இருங்க. இதான் இப்படி தலைக்கீழாக அந்த நந்தி கோயிலுக்குள்ளே போகும்போது சிலது நேராக இருக்குது. எடிட்டிங் சாஃப்ட்வேர் ஒர்க் ஆகிறதுனால என்னால் ஸ்ட்ரெயிட்டாக வச்சு இது பண்ண முடியல. அவங்க எப்படி எடுத்திருக்காங்களோ அந்த மாதிரி தெரியுது. இது கோயிலுக்குள்ளேருந்து வெளியிலேருந்து போகிறாங்க உள்ளே. அப்படியே நானும் கடுவெளி
இந்த கோயிலில் நந்தி இங்கே வெளியிலே இருக்குது. இந்த கோயிலோட இதான் விசேஷம்.
இந்த கோயிலோட விசேஷம் நந்தி இங்கேயே இருக்குன்னு அவங்க சொன்னது காதில் விழுந்தது அவங்களுக்கு. இதெல்லாம் தான் கொஞ்சம் நல்லா பண்ணலான்னு எடிட்டிங் சாஃப்ட்வேர் இருந்தால் அவங்க வாய்ஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருப்பேன். அப்புறம் அதனுடைய என்ட்ரன்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இதுவும் அந்த நந்திக்கு அப்புறமா வர்ற இடம் அது. சிவன் பார்வதி வெளியில் அவங்க ஒரு படம் மாதிரி இருக்குது. ஓம் ஸ்ரீ கடுவெளி சித்தரே போற்றி, ஓம் ஸ்ரீ கடுவெளி சித்தரே போற்றி, ஓம் ஸ்ரீ கடுவெளி சித்தரே போற்றி. எப்படி நம்ம கந்தசஷ்டி கவசம் சொல்கிறோமோ அந்த மாதிரி இவர் ஏற்றிய நந்தவனத்தில் ஒரு ஆண்டி பாட்டு கூட நீங்கள் நெட்டில் போய் தேடியோ அதை வந்து நீங்கள் பாடினா இன்னும் ரொம்ப அவருடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். நந்தவனத்தில் ஒரு ஆண்டி பாட்டை நீங்கள் நெட்டில் போய் பாட்டாகவே இருக்குது உங்களுக்கு, அதையும் நீங்கள் எடுத்து கூடவே பாடலாம்.
ஐயர் இல்லையாம்மா?
அப்படியே பாருங்கள். இப்போ தான் ஒரு நான் போட்ட வீடியோ போட்ட அன்னைக்கு தான் போயிருக்காங்க இவங்க. அப்படியே பார்த்துட்டே இருங்க. ஒரே நிமிஷம், நான் மெயினாக இதுக்கு வரேன்.
இல்லை, மெயினாக அந்த மண்டபத்தை காட்டுற இடமே இன்னொரு இடம் தான் வருது. அதை உங்களுக்கு காட்டுறேன். இங்கே இருங்க. எவ்வளோ பெருசு, சுற்றி எவ்வளோ இடம் இருக்குது பாருங்கள். ஒரு காடு மாதிரி இருக்குது. இடம் காடு வெளி தானே, காட்டில் அவங்க பண்ணியிருக்காங்க அந்த கோயிலை. ஜீவசமாதின்னு சொல்லலாம், கோயிலுன்னு சொல்லலாம். ஏன்னா சிவன் கோயிலும் சேர்ந்த மாதிரி இருக்குது. தயவு செஞ்சு கடுவெளி சித்தரே போற்றி போற்றின்னு சொல்லி
இது அம்மன் இருக்கிற இடம். நேராக இருக்கிறது உள்ளார அம்மன். ஐயர் வந்துட்டு போயிட்டார்.
அது அவங்க ஆக்கி.
நம்ம பாரதி அக்காவால் தான் எனக்கு வந்து இந்த கோயிலே தெரிஞ்சுது. சவுதியிலேருந்து இதுக்காக நான் கிளம்பி வந்தேன். அந்த அக்காவுக்கு தான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். அடுத்தது இந்த கடுவெளி சித்தர். இது தட்சிணாமூர்த்தி. இது கன்னிமூல கணபதி. இந்த கோயில் இப்படிப்பட்ட ஒரு கோயில் இருக்குங்கிறது நம்ம பாரதி அக்கா சொல்லி தான் எனக்கும் தெரியும். நம்ம முருகர் அடுத்தது. பாரதி அக்கா, உங்களை மறக்கவும் முடியாது வாழ்க்கையில். எத்தனையோ பேரை லைஃப்பில் இது பண்ணலாம், ஆனால் உங்களை மறக்கவும் முடியாது. நம்ம அடுத்தது முருகன் ஆண்டி கோலத்தில் இருக்கார் இங்கே. சுப்பிரமணிய சுவாமி நினைத்தது நிறைவேறும் போட்டிருக்காங்க பாருங்க. அது பச்சை கலர். அக்கா ஆரஞ்சு பச்சை சொல்வீங்கல்ல, இங்கே பச்சை கலர். கோயில் கொஞ்சம் பழைய கோயில், ரொம்ப பழமையான கோயில், கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. அடுத்தது அக்காவுக்கும் எனக்கும் என்னையும் ஒன்று சேர்த்த கடுவெளி சித்தர் பார்க்க போகிறோம். இது வந்து மகாலட்சுமி தாயார். பாரதி அக்கா வந்து சொல்கிறதெல்லாம் அவ்வளோ வந்து உண்மை மக்களே. நான் வந்து இந்த பக்கம் துர்க்கை அம்மன். நான் வந்து 16 வருஷம் புத்திர பாக்கியத்துக்காக காத்திருந்தேன். அக்காவோடது நிறைய எழுதினேன். அதெல்லாம் பார்சலில் வந்து உள்ளார இருக்குது, எடுத்து உங்களுக்கு எல்லாம் நான் இது பண்ணுறேன். அக்காவையும் பாரதி அக்காவையும் என்னையும் ஒன்று சேர்த்த கடுவெளி சித்தர் பார்க்க போகிறோம். இது பாருங்க, அவர் இருக்கிற மரம் பின்னாடி இதை புரச மரம் தான் சொல்கிறாங்க. பின்னாடி இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. சரி, நிறைய அந்த இதெல்லாம். இப்போ வாராகியை கொண்டாந்து இப்போ வச்சுருக்காங்களா என்னென்னு தெரியல. நம்ம வாராகி தெய்வம் இருக்குது. நிறைய இந்த இதெல்லாம் கிடக்கு. நிறைய அந்த இதெல்லாம் வச்சு இதை போட்டிருக்காங்க, கல் சிலையெல்லாம். பாருங்கள் பாருங்கள், எல்லா மக்களும் வேண்டிக்கோங்க. நம்ம கடுவெளி சித்தர் ஐயா பாவம் செய்யாதிரு மனமே, அக்கா பாடுவாங்களே பாட்டு. நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய். இந்த பாருங்க, இவர் தான் கடுவெளி சித்தர். பாரதி அக்கா, உங்களையும் என்னையும் சேர்த்து வைத்த என்னை வாழ்க்கையில் மறக்க முடியாத ஐயா திரு கடுவெளி சித்தர் ஐயா. பாரதி அக்கா வேண்டிக்கோங்க, எல்லாரும் மக்களை வேண்டிக்கோங்க. இவரை வேண்டினால் மழை வரும், பால்கோவா எல்லாம் நான் சவுதியில் பார்த்தேன். மழையே வந்தது சவுதியில். கோயில் கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இருக்குது, பரவாயில்ல. ஏன்னா இது ரொம்ப பழமையான கோயில், உள்ளடங்கின கோயில். அங்கே பார்த்திங்கன்னா எங்கள் மாமனார் மாமியார் எல்லாம் நிற்கிறாங்க. அந்தாண்ட பார்த்திங்கன்னா என்னோடய வீட்டுக்காரர் நிற்கிறாரு. எல்லாம் குழந்தையோடு வந்துடுவோம். கோயில் ஐயர் இல்லை. கோயில் ஒரு இது ரொம்ப பழமையான கோயில், உள்ளார இருக்குல்ல. அவர் வந்துட்டு போயிட்டார் போல இருக்கு ஐயர். அவ்வளோதான் இந்த கோயில். பாரதி அக்காவை என்றைக்குமே மறக்க முடியாது. எனக்கு குழந்தை பிறந்ததுக்கு காரணம் அவங்களும் ஒருத்தங்க தான். அவங்கள பாதம் பணிந்து நமஸ்கரிக்கிறேன்.
இப்போது நம்ம இன்னொரு இது பார்க்கலாம். அவங்கக்கிட்ட நான் பேசினேன் இல்லைங்களா, அந்த வாய்ஸ் கொஞ்சம் நம்ம கேட்கலாம். இப்போது
அக்கா எப்படிக்கா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாக்கா? அக்கா நடுப்புற நீங்கள் சொன்ன மாதிரி தான் பசங்க ரொம்ப இதாகிடுச்சி. ஹாஸ்பிட்டலுக்கு போகிற மாதிரி கொஞ்சம் உடம்பு படுத்தி எடுத்துச்சுக்கா. பசங்க 2 பேருக்கும் மாறி மாறி இது பண்ணிகிட்டே இருந்ததில் உங்களோட இது என்னால் போட முடியல. உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல இன்ட்ரடக்ஷன் கொடுக்கணும்னு நான் நினச்சிட்டே இருந்தேன்க்கா. நேற்று திடீர்னு எங்கள் மாமனார் வந்து தஞ்சாவூர் பக்கம் நான் போகிறேன் அப்படின்னதும் நானும் சரி ரொம்ப நாளாச்சு யாரும் 4 மாதமாக வெளில போகலான்ட்டு நேற்று நம்ம கடுவெளி சித்தர் கோயிலுக்கு போனோம்க்கா. வீடியோ வந்து குழந்தைய வச்சுட்டு என்னால் ஃபுல்லாக எடுக்க முடியல. ஏன்னா மாமனார் வந்து அங்கே போயிட்டார், மாமியார் நானும் இவங்க 3 பேர் தான் போனோம். மாமியாரால் குழந்தைய தூக்கிட்டு நடக்க முடியாது. ஸோ நான் குழந்தைய வச்சுட்டு தான்க்கா அந்த வீடியோ கொஞ்சம் எடுத்திருக்கேன். அதை நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி எப்படி என்னென்னு பாருங்கக்கா, தப்பாக எடுத்துக்காதீங்க. இந்த நோட்டெல்லாம் இப்போ தான்க்கா எடுத்திருக்கேன். அப்படின்னா பார்சல்
இப்போ அவங்க சொல்கிறது வந்து 16 வருஷம் பொறுத்து பிறந்த ரெட்டை குழந்தைகள் சொன்னேன் பார்த்தீங்களா, கனகம்பட்டி ஐயாவை தான் அவங்க ரொம்ப எழுதுனது. ஆனால் முதல் முதல்ல கடுவெளி சித்தர் மூலமாக தான் அவங்கள பற்றி பேசும்போது தான் நான் என்னுடைய வீடியோ அவங்க பார்க்க ஆரம்பிச்சிது. ஆனால் இதுக்கிட்ட போய் தான் நம்ம போடணுன்னு அவங்க போயிருக்காங்க. அது போன விஷயம் அதுங்கெல்லாம் சொல்லிகிட்ருக்காங்க. அந்த குழந்தையையும் எடுத்துக்கிட்டு அவங்க போயிருக்காங்க கோயிலுக்கு.
வந்து சிலது பிரிக்கவே இல்லைன்னு உங்கள்கிட்ட சொன்னேன்ல, எல்லாமே மாமியார் வீட்டு மாடியில் வச்சுட்டோன்னு இப்போ தான்க்கா பிரித்து ஒன்று ஒன்றா எடுத்திருக்கேன். கொஞ்சம் இன்னும் 2-3 மட்டும் கிடைக்கணும். செங்கல் வச்சு பூஜை பண்ணது இதெல்லாம் கிடைக்கணும்க்கா. அந்த நோட்டெல்லாம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு உங்களுக்கு இன்னும் ஒரு 1 வீக் 10 நாளில் நான் உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் அந்த வீடியோலாம் போட்டு அனுப்புகிறேன்க்கா. இந்த கடுவெளி சித்தர் தானக்கா நம்மளை சேர்த்து வச்சார். அதுக்கு போகிற மாதிரி ஆகிட்டுதுக்கா நேற்றுக்கு.
பிளானே கிடையாது, டக்குன்னு போனோம். அது இன்றைக்கி உங்களுக்கு அனுப்பிட்டேன். ஃபோன் பக்கம் வந்து ரொம்ப நாளாச்சுக்கா, எதுவுமே பார்க்குறதில்ல. பசங்களோடய சரியாக போகுது போகுது. நைட்டு தான் வேறு பசங்க முழிச்சிக்கிட்டு ரொம்ப ட்ரபிள் கொடுக்குதுங்களா, அதனால் பகலில் அப்படியே தூக்கம். இப்போ என்னென்னா பகல்லையும் தூங்குறதில்ல சரியாக, முழிச்சிக்குதுங்க. வாய்ஸ் கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. ஏன்னா அவளை தூக்கிட்டு நடக்கிறதுனால எடுத்ததுனால அப்படி இருக்குது. அந்த வாய்ஸை வேணால் நீங்கள் கட் பண்ணிவிட்டு நீங்கள் வேணால் வாய்ஸ் கொடுத்துக்கோங்க. அக்கா, இதை நீங்கள் வீடியோவில் சொல்லணும்னு கூட அவசியம் இல்லைக்கா, உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டா கூட போதும். நீங்களாக சொல்கிறதா இருந்தாலும் சொல்லுங்கக்கா.
இப்போ இதை விட முக்கியமான விஷயம், நான் ஒன்று கேட்குறேன், அதுக்கு அவங்க ஒன்று பதில் சொல்கிறாங்க. அதை மட்டும் தயவு செஞ்சு வாட்ச் பண்ணுங்கள். இது இன்றைக்கி நான் கடுவெளி சித்தர் வீடியோ போட்டிருந்தேனே, நான் எத்தனையோ நாள் ஆயிடுச்சு கடுவெளி சித்தரை பற்றி வீடியோ போட்டு. இன்றைக்கி தான் நான் அப்லோட் பண்ணேன் 7 மணிக்கு. அந்த வீடியோ பார்த்த பின்னாடி இது அனுப்பிச்சியா, இல்லை எதேச்சியாகவே இது நீ வந்து என் வீடியோவே நீ பார்க்காதே அனுப்பிச்சியா அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம். ஏன்னா வர பௌர்ணமியில் பூராட நட்சத்திரமும் பௌர்ணமியும் ஒன்றா வருது. 3 வருஷத்துக்கு முன்னாடி தான் அப்படி வந்தது. கடுவெளி சித்தருக்காக நான் ஏறக்குறைய 2 வருஷம் பொறுத்து வீடியோ போடுறேன் நான் இன்னைக்கு. நீ அந்த வீடியோ பார்த்துட்டு தான் இதை அனுப்புறியா? எனக்கு ஒன்றுமே புரியல, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
அக்கா, நான் உண்மையை சொல்லுவேன், உங்கள் வீடியோ வந்து நான் ஃபுல்லாலாம் பார்க்கல. இந்த வீடியோ இப்போ தான் நான் வந்து ஐ மீன் ஃபோனுக்கு வந்து சார்ஜ் சுத்தமாக இல்லை. நேற்று போயிட்டு வந்ததுலேருந்து ஃபோனுக்கு சார்ஜ் போட்டுட்டு உங்களுக்கு அனுப்பணும்னு காஃபியை கையில் எடுத்துக்கிட்டு உக்காந்தேன். பசங்க ரெண்டும் தூங்குச்சு சாயங்காலம். சரி, இப்போ இந்த மணி அனுப்பியிருப்பேன் பாருங்கள் அந்த டைமு. காஃபியை கையில் எடுத்துக்கிட்டு உக்காந்து இந்த வீடியோவை வந்து நான் என்னோடய ஃபோட்டோஸில் போய் ஓப்பன் பண்ணேன். மேலே நிஜமாக ஓப்பன் பண்ணேன், உங்களுக்கு அனுப்பலான்னு தேர்ந்த இது நான் செலக்ட்லாம் பண்ணல. நேராக கேலரியில் போய் உங்களை இந்த வீடியோஸை எடுத்தேன். எடுத்துகிட்டு இருக்கும்போதே மேலேருந்து டக்குன்னு வந்து பூராட நட்சத்திரம்னு போட்டு இதுமாதிரி கடுவெளி சித்தர் பௌர்ணமின்னு வந்தது. அட, இது எப்படி ரெண்டு நம்ம இந்த வீடியோவை எடுக்கிறோம், அக்காவும் இந்த நேரம் வீடியோ போடுறாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. அவ்வளோதான்க்கா, ஜஸ்ட் அதுதான். நான் இந்த வீடியோவை எடுத்து எந்தெந்த வீடியோ கரெக்டாக இருக்கோ எல்லாத்தையுமே அனுப்பி விட்ருவோம் அப்படின்னு இந்த வீடியோ எடுத்தேன் உங்களுக்கு அனுப்புறதுக்கு. ஏன்னா நேராக வாட்ஸ்அப்பில் ஓப்பன் பண்ணி அந்த கேலரியில் போய் என்னால் எடுத்து என்னோடய இதில் வாட்ஸ்அப்பில் இப்போ போட முடியல, ஏதோ செட்டிங்ஸ்லாம் ப்ராப்ளம் இருக்குன்ட்டு நேராக அப்ளிகேஷனில் போய் ஓப்பன் பண்ணி ஃபோட்டோஸ்னு எடுத்து அதுலேருந்து வீடியோ எடுத்தால் தான் எனக்கு வந்து வாட்ஸ்அப்புக்கு அனுப்ப முடியுது ஷேர்னு போட்டு. அங்கே வந்து நான் எடுக்கிற நேரமும் உங்களுடைய வீடியோ உள்ளார வர நேரமும் ரெண்டும் ஒன்றா இருந்தது. உங்கள் வீடியோ நான் பார்த்தேன்னா ஃபுல்லாலாம் பார்க்கல, மேலே வந்தது ஓ இந்திய பெண்ணேன்னு போட்டு இது மாதிரின்னு சொன்னது. என்ன அக்கா போட்டிருக்காங்க அப்படி சும்மா மேலே ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு அதில் பார்த்தா பூராட நட்சத்திரம் பௌர்ணமி. அடாடா நம்ம இந்த வீடியோ இப்போ தான் எடுக்கிறோம், அக்காவுக்கு அனுப்பலான்னு உங்களுக்கு அனுப்பலான்னு தான் இப்போ எடுத்தேன். புரியுதா அக்கா நான் சொல்கிறது? நான் என்னோடய கேலரியிலேருந்து எடுத்து உங்களுக்கு அனுப்புகிற டைமும் நீங்கள் ஏன் வீடியோ போடுற டைம் ரெண்டும் ஒன்று. உங்கள் வீடியோ நான் ஃபுல்லாக பார்க்கல, மேலே இருக்கிற ஹெட்டிங்கை மட்டும்தான் நான் பார்த்தேன்.
புரியுதுங்களா இப்போது? அதுக்கு தான் நான் இது சொன்னேன். எவ்வளோ ஆச்சரியமான விஷயம் பாருங்க. நான் போடுறதும் இவங்க நான் வீடியோ போடுறதுக்கு முன்னாடி நாள் தான் அந்த ஊருக்கு போயிட்டு வந்திருக்காங்க. அந்த வீடியோவை எனக்கு அனுப்புறதுக்காக சென்ட் பண்ணும்போது தான் நான் போட்ட வீடியோவையே இவங்க மேலே பார்க்குறாங்க. சும்மா எந்த பார்த்துட்டு ஞாபகம் வந்து இவங்க எப்போ எடுத்து வச்சு அதை அனுப்பிச்சதில்லை. அப்போ அந்த கடுவெளி சித்தருக்கு அவ்வளோ பவர் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அவ்வளோ சக்தி அவருக்கு இருக்குது அப்படின்ற மீனிங் அது. நம்ம இங்கே நினைக்கும் போதே அவர் கூட கனெக்ட் ஆகும். அதனால தான் நான் எப்பவுமே சொல்கிறது, கடுவெளி சித்தர் நீங்கள் எந்த சாமியை கும்பிட்றது எந்த சித்தரை கும்பிட்டாலும் கடுவெளி சித்தரை ஃபஸ்ட்டு சொல்லிவிடுங்க. அப்போ நம்மளுக்கு அந்த கனெக்ஷன் நல்லா கிடைக்கும். ரெண்டாவது அவரை பற்றி சொல்லும்போது அந்த தண்ணி சம்மந்தமாக எப்படினாலும் வந்துடுது. அதே மாதிரி உங்களுக்கு நீர்வாழ் விலங்குகள் அதுங்கெல்லாம் வந்துடுது. அது ஒரு மாதிரி ஏதோ வீட்டில் நம்மளுக்கு பிரச்சனை இருக்குதுன்னா பால் திரிஞ்சு போகிற மாதிரியே இன்றைக்கி எனக்கு ஏதோ ஒரு நெகட்டிவ் விஷயத்தை எனக்கு எடுக்குது, கர்மாவை கழிக்குது இன்றைக்கி. அதனால தான் இன்றைக்கி ஃபுல்லாக பின்னாடி டெமாலிஷ் பண்ணுறாங்க, பைப்பெல்லாம் உடச்சிட்டாங்க, தண்ணி பிரச்சனை காலையிலேருந்து போகுது, தண்ணி ஏர்லாக் ஆகுதும் பைப்பு சரி பண்ணுறதும் இப்படியே போகுது. நம்ம போயிட்டு பூஜை பண்ணணுமே, கடுவெளி சித்தருக்காக இது பண்ணணுமேன்னு நினைக்கிறேன். அந்த சாவியெல்லாம் நீங்கள் பண்ணீங்களா என்னன்னு தெரியல. சாவித்திரி தேவியும் இன்றைக்கி நம்ம நினைக்கணும்னா, ஏன்னா பிரபஞ்சத்தின் கடவுள் எப்படி கடுவெளி சித்தரோ அந்த மாதிரி தான் பிரபஞ்சத்தின் இவங்க தேவி, பிரபஞ்சத்தின் சாவி சாவித்திரி தேவி. சாவி முக்கியமான வீட்டினுடைய லாக்க சாவி, தெரு வாசப்படி சாவி, அதுக்கப்புறம் வீட்டினுடைய வேறு முக்கியமான சாவிகளை வச்சு கழுவி சந்தனம் குங்குமம் வச்சு வீட்டில் இருக்கிற அம்மன் படம் பக்கத்தில் சாவி நம்பர் 3 போட்டு சாவித்திரி பக்கத்தில் நீங்கள் அதை வைங்கன்னு சொன்னேன். நான் அது மாதிரி தான் வச்சேன். இப்போ தான் பால்கோவா வாங்கி வச்சேன். இதில் இன்னொரு ஜோக்குன்னா, நேற்று எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட பால்கோவா இன்றைக்கி வாங்கின்னு வாங்கன்னு சொல்லும்போது அவர் எனக்கு காலி ஆகிட்டுருக்குது, ஆவின் கடை மூடிட்டு இருக்குது, பால்கோவா இதுக்கு வாங்கலை நான், வேறு கடையில் கூட இருந்திருக்கும், ஆனால் வேறு காரணம் இருக்குது, அவருக்கு நான் ஜாங்கிரி வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்றார். அப்பயே புரிஞ்சு போச்சு. போன வருஷம் நான் இப்போ தான் சொன்னேன் இல்லைங்களா உங்களுக்கு, போன வருஷம் இதே சமயத்தில் தான் அந்த பையன் வந்து எனக்கு கோழிக்கால் மாந்திரிகள்லாம் இது பண்ணான். அந்த சமயத்தில் தான் அவர் வந்து எனக்கு அதை எனக்கு காட்டி கொடுத்ததும் ஐயா வைகுண்டர் தான். ஐயா வைகுண்டர் தான் எனக்கு அதுக்கு ஒரு வேறு மாதிரி என்னுடைய ஒரு பாதுகாப்புக்காக சில விஷயங்களை பண்ணார் அப்படின்னு சொன்ன பாருங்க. ஏன்னா நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எப்படி கடுவெளி சித்திரனாவோ பால்கோவாவோ அந்த மாதிரி ஐயா வைகுண்டனா ஜாங்கிரின்னு சொல்லியிருக்கேன். அப்போ நீ என்ன பால்கோவானா இன்னைக்கு என்னையும் ஞாபகம் வச்சுக்கொண்டதுக்கு தான் அவர் அறியாமல் அவர் ஜாங்கிரி வாங்கிட்டு வந்துட்டார். அப்புறம் இன்றைக்கி போயிட்டு நான் பால்கோவா வாங்கிட்டு வந்து வச்சுட்டு ஈவினிங் 6 மணிக்கு, இல்லை அவர் முன்னாடியே வாங்கிட்டு வந்திருந்தேன்னா காலையிலேயே பண்ணியிருப்பேன். சரி சாயந்தரம் 6 மணிக்கு கூட பௌர்ணமி பண்ணலான்னு போய் பால்கோவா வாங்கிட்டு வந்து வச்சு ஐயா வைகுன்றையும் 108 முறை போற்றி சொல்லி ஜாங்கிரியை வச்சு அந்த பால்கோவாவும் வச்சு பிரபஞ்சத்தின் சாவி சாவித்திரி தேவியை நான் சொல்கிறேன். அந்த எங்கள் வீட்லேயே ஏற்கனவே 369 நம்பர் போட்ட சாவி இருக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த சாவி அந்த பீரோனுடைய சாவியில் 11 இருக்குதுன்றதுக்காக அது தெருவாசப்படி சாவி எல்லாத்தையும் வாஷ் பண்ணி அதில் சந்தனம்லாம் வச்சு அதை வச்சு கடுவெளி சித்தர்னே எழுதி வச்சுருப்பேன். பூஜை ரூமில் வந்து விபூதியை கரைச்சிட்டு அதுலேயே கடுவெளி சித்தர்னு எழுதி வச்சுருப்பேன். அவர் அங்கேயே அதே மாதிரி இருக்கிறான்றதுனால இவங்க எல்லாரையுமே 108 முறை போற்றி, ஐயா வைகுன்றையும் 108 முறை போற்றி சொல்லி இன்றைக்கி நான் வணங்கிட்டேன். இதை நான் எடிட்டிங் பண்ணி இன்னும் கொஞ்சம் இதுவாக நேராக அந்த திரும்பின மாதிரி இருக்குது. அந்த கடுவெளி சித்தரை காட்டுற இடத்துல அந்த திரும்பின மாதிரி எடுத்திருக்காங்க. அதை பண்ணுறதுக்கான சாஃப்ட்வேரு இன்றைக்கி எனக்கு என்கிட்ட சரியாக ஒர்க் ஆகாத போயிடுச்சு. தயவு செஞ்சு இந்த வீடியோவை பாஸ் பண்ணிட்டு நீங்கள் அந்த கடுவெளி சித்தர் காட்டுற இடங்க, முன்னாடியிலேருந்தே காட்டுற இட கோயிலை வச்சு அப்படியே பாஸ் பண்ணிவிட்டு வேண்டுங்க. நீங்கள் இது இன்றைக்கி பார்த்தாலும் பரவாயில்ல, வேறு எப்போ உங்கள் கண்ணில் படுதுனாவே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அதிர்ஷ்டம் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறேன். அந்த அகிலான்றவங்க வந்து 16 வருஷம் குழந்தை இல்லாமல் கனகம்பட்டி ஐயா, கடுவெளி சித்தர், வேங்கட சுபான செங்கல்லாம் சொன்னாங்க பாருங்கள். இன்னொரு முறை நான் செங்கல்லாம் சவுதியிலே வச்சு கும்பிட்டதெல்லாம் நான் வீடியோ எடுத்து நான் அந்த கிளிப்பு நான் 369 முறை பல முறையாக எழுதின நோட்டுங்க அதெல்லாம் அப்புறம் காட்டுன்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். இப்போ அவங்களுக்கு அத்தனை வருஷமாக இருந்து இந்த ஆரஞ்சு பச்சை, நான் சொல்கிற அந்த ஆரஞ்சு பச்சை விஷயங்கள் எல்லாம் அவ்வளோ கனெக்டிவிட்டியாக இருந்தது அவங்களுக்கு. அதனால் இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஒரு ப்ரூஃபு, 16 வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்து குழந்தை பிறந்த ப்ரூஃபு, அதுக்கப்புறம் இந்த கடுவெளி சித்தர் கோயிலையே டைரெக்டாக எடுத்துமே அவங்க காட்டுற விஷயம். அதனால் இதில் ப்ரூஃபும் இருக்குது, கடுவெளி சித்தரினுடைய அருளும் இருக்குது. இந்த வீடியோ அவ்வளோ முக்கியம். இதை நீங்கள் கரெக்டாக இது எங்கானா சேவ் பண்ணி வச்சுன்னு கூட இந்த வீடியோ லிங்க்கை நீங்கள் வச்சுக்கிட்டு கூட நீங்கள் பௌர்ணமி சமயத்தில் பூராட நட்சத்திர நாளுங்களில் இந்த வீடியோவை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே கடுவெளி சித்தர் வர்ற இடத்துல அந்த கடுவெளி சித்தர் கோயிலை சுற்றி இருக்கிற இடங்கள்லாம் கூட ஒரு காடு மாதிரி இருக்குது. அதனால் அந்த இடங்கள்லாம் கூட கண்ணில் பார்த்துக்கிட்டே நீங்கள் 11 முறை சொல்லி சொல்லி உங்கள் வேண்டுதலை பண்ணால் ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கும். இது ஒரு வீடியோவாக பார்க்காதீங்க அப்படின்னு சொல்கிறேன். என் சேனலை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு 4-5 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அந்த லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் ப்ரெஸ் பண்ணுங்கன்னு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.